மோசே ஒருத்தருக்கு தான் இஸ்ரவேல் மக்கள் மத்தியில ஒரு ராஜா மென்டாலிட்டி இருக்குது, அரண்மனை புத்தி இருக்குது. மற்ற எல்லா அடிமைகளுக்கும் அடிமை புத்தி தான். பயந்துக்கிட்டு நடுக்கமாக இருந்துக்கிட்டு ராஜாவுக்கு முன்னால் போய் தைரியமாக பேசக்கூடிய ஆளுங்கெல்லாம் கிடையாது, அடிமைகள். ஆனால் இவர் மோசே ஒருத்தர் தான் அரண்மனையில் வளர்ந்தவர். அது மட்டும் இல்லை, மோசே ஒருத்தர் தான் அந்த நாட்களில் பெரிய படிப்பை பெற்றவர். அவர்தான் ஆதியாகமம் முதல் உபாகமம் வரைக்கும் எழுத போகிறவர் பைபிளில். எல்லாம் பெரிய நோக்கங்களை வச்சிருக்காரு பாருங்க தேவன். அதுக்கு முன்னாலேயே அவர் ஆயத்தம் பண்ணி அந்த பாதையில கொண்டு வந்தார். மோசே இதெல்லாம் உணராம சும்மா வாய்க்கு வந்தது பேசின்னு இருக்காரு. எனக்கு திக்கு வாயாண்டு எனக்கு வராது, இது நான் சரியான ஆள் கிடையாது. ஆக்சுவலாக இவர் தான் சரியான ஆள். இதுக்கு கடவுளுக்கு தெரியும், கடவுளுக்கே சொல்லித்தர பார்க்குறாருங்க. அப்போ உங்க பேக்ரவுண்டை பாருங்க, நீங்க உங்களுடைய பாதையை பாருங்க, எந்த பாதையில தேவன் உங்களை கொண்டு வந்திருக்கிறார். உங்க அழைப்பு வழக்கமாக அதோட சம்மந்தப்படுத்தப்பட்டிருக்கும். அது மட்டும் இல்லை, இன்னொருத்தர்கிட்ட போய் பேசுங்க. எல்லாத்தையும் நீங்களே சுயமாக முடிவு பண்ணாதீங்க. உங்களுக்கு எல்லாமே தெரியாது, எனக்கு எல்லாமே தெரியாது. கொஞ்சம் நாலு பேர்கிட்ட பேசணும். சும்மா நம்மளா இஷ்டத்துக்கு ஒரு முடிவு பண்ணிக்கிட்டு போனால் வாழ்க்கையில் நம்ம வாழ்க்கையை நம்மளே கெடுத்துப்போம். கொஞ்சம் நல்ல ஞானமுள்ளவர்கள்ட்ட எல்லார்ட்டுமே பேசாதீங்க, ஞானமுள்ளவர்கள்ட்ட பேசுங்க. இப்போ இந்த காரியங்கள்லாம் செய்கிறப்போ, ஜெபிக்கிறப்போ, உங்களுடைய திறமை ஆற்றல்லாம் என்னன்னு பார்க்குறப்போ, உங்களுடைய எந்த பாதையில் தேவன் உங்களை கொண்டு வந்திருக்கிறான்னு பார்க்குறப்போ, சிலர்கிட்ட பேசுகிறப்போ, சில நேரம் அந்த நேரத்தில் தேவன் சில வாய்ப்புகளை நமக்கு கொடுப்பாரு. சிலர் வந்து தேவன் கொடுக்குற வாய்ப்பை வந்து அசட்டை பண்ணிடுவாங்க. இது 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 என்ன ஏமாத்திரம், இது செஞ்சு என்ன ஆக போகுது, இது ஒன்றும் பெரிய இதே கிடையாது அப்படின்னு அசட்டை பண்ணிடுவாங்க. இல்லை இல்லை, சில நேரம் வந்து அவர் கொடுக்குற வாய்ப்பை எடுத்தா அந்த திறந்த கதவுக்குள்ள போனா, வாசலுக்குள்ள போனா, அது இன்னொரு ஒரு திறந்த வாசலை நமக்கு காமிக்கும். தேவன் கொடுக்கறதை எடுத்துக்கணும். சில நேரம் அழைப்பு தெரிலன்னு சொல்லிட்டு சிலர் அப்படியே உட்காந்துக்கிட்டே இருப்பாங்க, ஒன்றும் செய்யாம. இல்லை இல்லை, எந்திரிச்சு என்னத்தையாவது செய்யணும். சபையில சர்வ் பண்ணணும், அல்லது சமுதாயத்தில் போய் சர்வ் பண்ண, என்னத்தையாவது செய்கிற போதுதான் நம்முடைய அழைப்பே நமக்கு வெளிப்படுது. நமக்கு என்ன பிடிக்குது, நமக்கு எது நிறைவை கொடுக்குது, இதெல்லாம் சேர்த்து வச்சு பார்க்குறப்போ தேவனுடைய ஞானத்தோடு உங்களுடைய அழைப்பு வெளிப்படும் பாருங்க. அழைப்பு தெரியாதவர்களுக்கு அதை செய்யுங்கன்னு சொல்லுவேன். ஆனால் சிலர் வந்து தங்களுடைய அழைப்பை ஓரளவுக்கு அறிஞ்சு வச்சிருக்கிறாங்க. தேவன் என்னத்துக்காக அவர்களை அழைத்திருக்கிறாரு, என்ன என்ன செய்யணும்னு சொல்லியிருக்கிறாருன்னு ஓரளவுக்கு தெரிஞ்சு வச்சுக்கிட்டும் ஸ்டெப் எடுக்காம இருக்கிறாங்க. ஏன்னா பயம். ஸ்டெப் எடுக்காம இருக்கிறாங்க ஏன்னா ஆயிரம் தடைகள் இருக்கு. ஜனங்க எல்லாரும் முடியாதுன்னு சொல்றாங்க, அவங்களும் முடியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஆளுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன், இந்த வாக்குத்தத்தத்தை எடுத்துக்கணும். நீங்க இதை வச்சுக்கிட்டு இது ஒரு சாவி மாதிரி எடுத்துக்கணும். இப்போ இந்த பூட்டை திறக்கணும். எந்த பூட்டை இது? இல்லை இல்லை, முடியாதுன்னு சொல்றதை நான் செய்ய போறேன், ஏன்னா தேவன் என்னோட